காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். அஞ்சனை மைந்தா போற்றி அஞ்சினை வென்றாய் போற்றி செஞ்சின கதிர்ப்பின் சென்று செழுமுறை உணர்ந்தாய் போற்றி மஞ்சன மேனிராமன் மலர்பதம் மறவாய் போற்றி அஞ்சலில் ஊழியெல்லாம் இன்றென இருப்பாய் போற்றி. அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செல்வன் செஞ்சுடர் குலத்துதித்த சிலையணி ராமன் தூதன் வஞ்சகர் தமையணக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சல் என்று அருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. சுந்தர வில்லியேவ சூழ்கடல் இலங்கை மேவி அந்தமில் வீடு நல்கும் ஆயிழை தன்னை கண்டி வந்த வெல் அரக்கர் சிந்தி வலைபிரி மடுத்து மீண்ட நந்தல் இல்லாத தூதன் நம்மையும் அழித்து காப்பான். அன்னை கை மோதிரத்தை அளித்தலும் மணியை தந்து இன்னெடும் கடலை நீயும் எங்கனம் கடத்தாய் என்ன உன்னத நெடிய மாலாய் உயர்ந்த உயர்ந்தெழுந்து அடங்கி நின்று மண்ணுத்தாய் ஆசி பெற்ற மாருதி பாதம் போற்றி. சொல்லுரம் பெற்ற சோர்விலா தூய வீரன் வல்லவன் ராமன் சீதை வாயுரை பெற்ற அன்பன் அல்லலை போக்கி காக்கும் அனுமனை பாடும் காலை கல்லினை பெண்ணாய் செய்தான் கழலினை போற்றுவோமே. இப்படி பல பாடல்களை ஆஞ்சநேய மகானுக்காக கொடுத்தவர் கவி சக்கரவர்த்தி கம்பர் ராமாயணத்துல. ஏன்னா தசரத சக்கரவர்த்திக்கு பிறந்த அருந்தவ புதல்வனாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய காதை கம்பராமாயணம். அது வால்மீகி ராமாயணத்திலிருந்து எடுத்து எழுதப்பட்டது கம்பர் எழுதிய ராமாயணம். இதிலே அவர் ஆறு காண்டங்களை கொடுத்துள்ளார். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதிலே நாம சுந்தர காண்டத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏன் இவ்வளவு சிறப்பு சுந்தரகாண்டத்திற்கு? ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை காப்பிய நாயகனாக கொண்டு எழுதப்பட்ட அருமையான இலக்கியம் கம்பராமாயணம். இதுல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தானே தலைவர். இதிலே ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு என்ன ஒரு பங்கு இருக்க முடியும்? இது நம்முடைய கேள்வி. ஏன்னா ராமருடைய பாணம் ஒன்றே இந்த உல இந்த மூ உலகத்திற்கும் ஈடாகாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வில்லாற்றல் கொண்டவர் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி. ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று வாழ்ந்து காட்டிய தர்மத்தை நமக்கு நிலைநாட்டி காட்டிய அற்புதமான கதாபாத்திரம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய படைப்பு. இதிலே ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபுவுக்கு என்ன ஒரு வேலை இருக்க முடியும்? அவருக்கு என்ன ஒரு சிறப்பு?
ஏன் இவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்க ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திய? ஏன்னா நாம இராமாயணம் இப்போ நாம படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இல்ல பாராயணம் செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க? ஒரு மனைப்பலகையிலே அழகாக கோலமிட்டு பூக்கள் எல்லாம் தூவி அதிலே ஆஞ்சநேய மகாபிரபுவை அமர வைப்பார்கள். ஏன்னா நீங்க ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய வரலாற்றை எங்கே படித்தாலும் கேட்டாலும் இல்லை அவருடைய நாமஸ்மரணையை சொன்னாலும் அங்கே கண்களிலே ஆனந்த கண்ணீர் பொங்க, ஆனந்த பாஷ்பம் பொங்க அமர்ந்து தன்னை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பாராம் கண்மூடி அனுமார். அதனால அவருக்கு அவ்வளவு சிறப்பு. நாம எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம என்ன பண்ணணும்னா சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் நம்முடைய அந்த இஷ்டார்த்தங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். மகா பெரியவா, நடமாடும் தெய்வம், பிரத்யக்ஷ தெய்வம்னு எல்லாம் சொல்லுவாங்க. அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி காஞ்சி மகா சங்கராச்சாரியார். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, விடியற்காலை வேளையில் நாம எழுந்திருத்த உடனே என்ன பண்ணணுமா, நம்முடைய வலது கையை பார்த்து மூன்று தடவை சொல்ல வேண்டுமாம் ஜெய் ஸ்ரீராம் என்று. ஏன் அப்படி சொன்னாரு? ஏன்னா ஸ்ரீராம்னு சொன்னா எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப உகந்தமான ஒரு நாமம் அது. சரி, நாம இவ்வளவு சொல்றோம், ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபுவிற்கு என்ன ஒரு சிறப்பு? அதை நாம ஒரு சின்ன கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு தடவை துவாரகையில ஒரு போட்டி நடந்ததாம். என்னன்னா சத்யபாமாவுக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டதாம். என்னன்னா ஒரு நாள் கூப்பிட்டு கேட்கிறாளாம் கிருஷ்ணனை கூப்பிட்டு, சுவாமி நான் சீதா பிராட்டி மாதிரி ரொம்ப அழகா இருக்கேனா அப்படின்னு. இவரா அமைதியா இருக்காரு. இதற்கு பதில் சொல்லணும்னா கொஞ்சம் பொறுமை அவசியம் இல்லையா? ஏன்னா எடுத்த உடனே நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கோபிச்சுக்குவாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்காராம். அவர் சொல்றாராம், சரி நீ ஒரு நாள் நல்லா சீதா பிராட்டி மாதிரி அலங்கரித்து கொண்டு என்னுடன் வா, நான் உனக்கு காட்டுகிறேன் நிரூபிச்சு நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிடுறாராம். இந்த அம்மாவுக்கா ரொம்பவும் சந்தோஷம் சத்யபாமாவுக்கு. சரி, நமக்கு எந்தோ ஒரு பெரிய பதவி கிடைக்கிறா போல இருக்கேன்னு இந்த அம்மாவும் தயாராயிட்டாங்க. அதே போல கருடனுக்கு ஒரு கர்வம் வந்து விட்டதாம். என்னன்னா பகவானே நாம சுமக்கிறோம் இல்லையா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை, நமக்கு எவ்வளவு வேகம், எவ்வளவு புத்தி கூர்மை, எவ்வளவு பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கிறது, நம்மை விட ஒரு பெரிய வீரன் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கர்வம் அவருக்கு வந்துட்டது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாராம், கிருஷ்ண பரமாத்மாவை கூப்பிட்டு, சுவாமி நான் உங்களை சுமக்கிறேன், என்னை விட பெரிய பலசாலி இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு சொல்றாராம் கிருஷ்ண பரமாத்மா, சரிப்பா இதையும் நான் ஒரு நாள் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாராம். அதே போல சுதர்சன சக்கரம், அந்த சக்கரத்தாழ்வார் கேட்கிறாராம், என்னை போல ஒரு பெரிய பலசாலி கிடையாது இந்த உலகத்திலேயே, நான் பெரிய பக்திமான் அப்படின்னு அவரும் சொல்லிக்கிறாராம். அப்போ என்ன சொல்றாராம் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி, இதற்கும் நான் உனக்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாராம். இந்த மூணு பேருக்கும் இப்படி ஒரு போட்டி வந்து விட்டது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நிகழ்வு நடக்கணும்னா அது ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியால மட்டும்தான் முடியும். அது எப்படி நடைபெறுகிறதுன்னு நாம பார்க்கலாம். என்னன்னா, ஒரு நாள் கூப்பிட்டு சொல்றாராம் கிருஷ்ண பரமாத்மா சுதர்சன சக்கரத்தை பார்த்து, நீ என்ன பண்ற, நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன், என்னை தேடி ஒருத்தர் வருவாரு, நீ வாசலே நின்னுக்கிட்டு அவரை வழிமறிச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாராம். யாரும் உள்ள வரக்கூடாது, நீ தடை விதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆணையிட்டு விட்டு உட்கார்ந்து விடுகிறாராம் கிருஷ்ண பரமாத்மா. அதே போல கருடங்கிட்ட கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்றாராம். என்னன்னா, நீ காட்டுக்கு போயிட்டு அங்கே கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டிருப்பார், ராமநாமம் ஜபித்து கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி அவர்கிட்ட போயிட்டு கிருஷ்ணர் கூப்பிட்டாருன்னு சொல்லாத, ஆனா ராமர் கூப்பிட்டாருன்னு சொல்லி பாரேன், எவ்வளவு வேகமா வராருன்னு பாத்துடலாம் அப்படின்னு. இவரும் போறாரு. கருடாழ்வாரு போயிட்டு என்ன சொல்றாரு, காட்டுல உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆஞ்சநேய மகாபிரபு. அவர்கிட்ட போய் சொல்றாராம், உன்னை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கூப்பிடுறாரு, நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்டதுதான் தாமதம். என்ன பண்றாராம் ஆஞ்சநேயரு, இதோ வந்துட்டேன் அப்படின்னு கிளம்பி போறாராம். நாம நினைக்கலாம் கருடாழ்வார் தன்னுடைய ரெண்டு ரெக்கையை விரிச்சுக்கிட்டு ரொம்ப சுலபத்துல சீக்கிரமா பறந்து வந்துடுவார் வானத்துலன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவரை பின்னுக்கு தள்ளிட்டு ஆஞ்சநேய மூர்த்தி கிளம்பி வந்துட்டாராம். இப்போ வாசல்ல யாரு நிக்கிறாங்க? சுதர்சன சக்கரம் நின்னுகிட்டு இருக்காரு சக்கரத்தாழ்வார். அவர் என்ன பண்றாரு, நாம தடை விதிக்கலாம்னு சொல்லிட்டாரு இல்லையா கிருஷ்ண பரமாத்மா, அதனால யாரு வந்தாலும் தடுக்கலாம்னு நின்னுகிட்டு இருக்காராம் ரொம்ப தயாரா. ஆனா ஆஞ்சநேய மகாபிரபு வந்தவொடனே என்ன பண்ணாரு, நேரா உள்ள வந்துட்டாரு. இப்போ சத்யபாமா கிட்ட வந்து நிக்கிறாரு. பக்கத்துல கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய சுயரூபத்தோட நிற்கவில்லை, இப்போ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி நின்னுகிட்டு இருக்காராம். வந்த உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, காலில் விழுந்து வணங்குறாராம். ஆனா வணங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, சத்யபாமாவை காண்பிச்சு, பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பக்கத்துல நின்றுக்கிறது யாரு அப்படின்னு கேட்கிறாராம். ஏன்னா இது உங்கள் தோழியான்னு கேட்கும் பொழுது அந்த அம்மையாருக்கு தன்னுடைய கர்வம் குலைந்து விட்டது. ஏன்னா அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க நாம அலங்காரம் செய்துகிட்டா மாத்திரம் சீதா பிராட்டி மாதிரி ஆகிவிடுவோம் அப்படின்னு. ஆனா இப்போ ஒரு கர்வபங்கம் கிடையாது, மூன்று பேருடைய கர்வத்தையும் குலைத்து விட்டார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியை கொண்டு. எப்படின்னா, சத்யபாமாவுக்கு தான் ரொம்ப அழகு, தான் சீதா பிராட்டி மாதிரி நேர்த்தியாக இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பு, அதையும் குலைத்து விட்டாரா. அடுத்தது ஒரு கேள்வி கேட்கிறாராம் கிருஷ்ண பரமாத்மா, நீ வந்தல்ல என்னை பார்க்க உள்ள, அப்போ யாராவது தடை விதிச்சாங்களா வாசல்லன்னு கேட்கும் பொழுது அவரு சொல்றாராம், ஏதோ யோசனையில ஆஞ்சநேய மகாபிரபு, ஆமா சுவாமி, யாரோ ஒரு சக்கரம் நின்னுகிட்டு இருந்தது, அது ஏதோ சும்மா நின்னுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், அதை எடுத்து விழுங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். நாம நினைக்கலாம் சுதர்சன சக்கரம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தது, நாம பெரிய பலசாலி, நம்மளை தாண்டி யாரும் உள்ள வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களாம். இப்ப அந்த கர்வமும் குலைந்து போய் விட்டதா? இத்தனை பேருடைய கர்வத்தையும் குலைத்தது யார்? ஆஞ்சநேய மகாபிரபு அல்லவா? எவ்வளவு பெரிய பக்திமானவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்ப்பவர். ஆனா அவருக்கே ஒரு கஷ்டம் நேர்ந்து விட்டது. ஏன்னா அவரு தசரத சக்கரவர்த்திக்கு புத்திர காமேஷ்டி யாகம் மூலமாக பிறந்த அருந்தவ புதல்வர். அவருக்கு கல்யாணம் ஆயிற்று சீதா பிராட்டியோடு. அப்போ அவருக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னா, அவருக்கு முடிசூட்ட போகிறார்கள். ஏன்னா அந்த குலத்துல என்ன ஒரு மரபுனா, முதல் பிள்ளை மூத்த பிள்ளைக்கு தான் அந்த அரசுரிமை. ஆனா கைகேயி என்ன பண்றாங்க, தான் வாங்கின ரெண்டு வரங்கள் மூலமாக, ஒரு வரத்தின் மூலமாக தன்னுடைய புதல்வனாக பரதனுக்கு அரசுரிமையும், இன்னொரு வரத்தின் மூலமாக காட்டுக்கு துரத்தணும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை. இது அவங்களுடைய பிளானு. அப்படியும் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்ப காட்டுக்கு வந்து விட்டா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கூடவே தன்னுடைய மனைவியாகிய சீதா பிராட்டி, தன்னுடைய தம்பியாகிய லக்ஷ்மணன், இந்த மூ இந்த மூன்று பேரும் வந்து விட்டார்கள் காட்டுக்கு. இப்போ இவங்க தனியா இருக்காங்க ஒரு குடில் அமைச்சுக்கிட்டு. அப்போ என்ன பண்றான் இலங்கேஸ்வரன், சீதா பிராட்டியினுடைய அழகை பற்றி கேள்விப்படுகிறானா. அப்போ என்ன பண்றான் அவன், இத சொன்னது வந்து சூர்பனகை, அவளுடைய இலங்கேஸ்வரனுடைய தங்கை. அவ சொல்றா, நீ மூ உலகங்களுக்கும் அதிபதியாக இருக்கலாம், பெரிய வரங்களை எல்லாம் வாங்கி இருக்கலாம் சிவபெருமான் கிட்ட இருந்து, ஆனா அந்த ஒரு பெண்ணுக்கு ஈடாகுமா? எவ்வளவு அழகு அவள் சீதா பிராட்டி, அவளை நீ அடைந்து விட்டால் நீ சொல்லிக் கொள்ளலாம் அண்ணா, நீ பெரிய ராஜா அப்படின்னு. இவ உசுப்பேத்தி விட்ட உடனே என்ன ஆச்சுது, இலங்கேஸ்வரன் சரி நாம போயிட்டு எப்படியாவது அடைஞ்சிடலாம் சீதா பிராட்டியான்னு நினைக்கிறான். ஆனா கிட்ட நெருங்க முடியல. கூடவே யார் காவல் இருக்காங்க, ராமரும் லக்ஷ்மணனும் இருக்காங்க. எப்படி இப்போ கவர்ந்துகிட்டு வர்றது? அவன் பார்க்கறான், சரி தந்திரம் பண்ணியாவது கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு. அப்போ ஒரு அரக்கனுடைய துணையை நாடுகிறான். மாயமான் மாரீச்சன் வடிவில் வருகிறான். அதை பார்த்த உடனே சீதா பிராட்டிக்கு கொஞ்சம் ஆசை வந்து விட்டது. எவ்வளவு அழகாக இருக்கிறது மான், இதை கொஞ்சம் பிடித்து தாருங்கள் அப்படின்னு கேட்கிறா தன்னுடைய கணவனாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அதை பிடிப்பதற்காக காட்டுக்குள்ள துரத்திக்கிட்டு ஓடும் பொழுது என்ன நடந்தது, ஒரு அம்பை கொண்டு எறிகிறார் அந்த மானை. அப்போ அது எப்படி கீழே விழுது, ராமருடைய குரல்ல கத்துதான் லக்ஷ்மணா அப்படின்னு. இதை கேட்ட உடனே சீதா பிராட்டி என்ன நினைக்கிறா, என்னுடைய ராமச்சந்திரமூர்த்திக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பி விடுறா லக்ஷ்மணனை. அவர் முதல்ல சொல்லிடுறாரு, இது ஏதோ தந்திரம் பண்றாங்க, இது அரக்கர்களுடைய மந்திரம், நாம போகக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இவ கேட்கல, இல்ல நீ போய்தான் ஆகணும் அப்படின்னு கட்டளையிட்டு விடுகிறாள். அப்போ வந்து என்ன நடந்தது, லக்ஷ்மணன் வந்து ஒரு அம்பை எடுத்து நிலத்துல கீறி ஒரு கோடு போட்டு வைக்கிறாரு. லக்ஷ்மண கோடுன்னு சொல்லுவாங்க அதை. இதை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு ஒரு சிறிய விண்ணப்பம் செய்து கொண்டு புறப்பட்டு விடுகிறார். ஆனா இதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றான், கபட சன்னியாசியை வேடம் போட்டு கொண்டு வருகிறான் இலங்கேஸ்வரன் ராவணன். அவன் என்ன பண்றான், வந்து சீதா பிராட்டியை கூப்பிடுகிறான் வெளியே வந்து. இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, சரி ஏதோ சன்னியாசி வந்திருக்காங்க, நாம ஏதாவது பிக்ஷை இடலாம்னு வரும் பொழுது இவன் என்ன பண்றான், சீதா பிராட்டியை அபகரித்து கொண்டு சென்று விடுகிறான். இது எப்பொழுது தெரிகிறது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு? கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்கிறார். அப்போ பர்ணசாலையில சீதா பிராட்டியானவள் காணவில்லை. ரொம்பவும் சோகம் வந்து விட்டது அவருக்கு. ஏன்னா காட்டுக்கு வந்தா கூட தன்னுடைய மனைவியை பிரியவில்லை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அப்போ ரொம்பவும் சோகத்தோடு அமர்ந்திருக்கிறாராம். இப்போ எந்த பக்கம் தூக்கிக்கிட்டு போனான்னு தெரியாது. ஏன்னா காலடி சுவடுகள் தென்படவில்லை அல்லவா? ஏன்னா அவன் தூக்கிட்டு போனது விமானத்துல, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எந்த தடயம் இருக்க முடியும்? என்ன அடையாளம் அங்கே இருக்கிறது? இதெல்லாம் ரொம்ப யோசனை பண்ண வேண்டியதா போயிட்டது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு. அப்போ உதவுவர் யார்? ஏன்னா காட்டுல இருக்கார் அவர். நாட்டுக்கு ராஜாவாக இருந்தால் சேனைகளை அனுப்பி நாற்புறமும் தேடி கண்டுபிடிக்கலாம் எங்கே இருக்கிறார்கள் சீதா பிராட்டின்னு. ஆனா இப்போ காட்டுல இருக்கும்பொழுது என்ன செய்ய முடியும்? யார் உதவி தேவைப்படும் நமக்கு இப்பொழுது? இந்த யோசனை செய்து கொண்டு வரும்பொழுது ஆஞ்சநேயருடைய அறிமுகம் கிடைக்கிறது. அதை தொடர்ந்து என்ன நடக்குது? சுக்ரீவனுடைய உதவியை நாடுகிறார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அப்போ வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு மறுபடியும் அவர் கேட்கிறாராம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஒரு வாக்கு மூலம் என்னன்னா, நான் உனக்கு உன்னுடைய நாட்டை மீட்டு கொடுத்தேன், உன்னுடைய அண்ணனை கொன்று, அதே போல நீ என்ன பண்ணணும், என்னுடைய மனைவியை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு இப்போ படைகளோ சேனைகளோ கிடையாது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு சுக்ரீவன், சரி நான் ஒத்துக்கொள்கிறேன் அப்படின்னு. ஆனா அதை மறந்து விட்டு அவர் அமைதியாக இருக்கிறார். அப்போ லக்ஷ்மணனை அனுப்பி கேட்கிறாராம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, நீ செய்த வாக்குறுதியை மீறிவிட்டாய் அல்லவா, என்னுடைய உதவியை பெற்றுக்கொண்டு, ஆனா இப்ப எனக்கு நீ மறுபடியும் உதவி செய்ய மறுக்கிறாய், உன்னை நான் அரசனாக்கி விட்டேன் அல்லவா கிஷ்கிந்தைக்கு, இப்ப நீ எனக்கு என்ன பண்ணணும், சீதா பிராட்டியை தேடி கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்ரீவன் அனுப்புகிறான். நான்கு பக்கங்களுக்கும் சேனைகளை அனுப்பி சீதா பிராட்டி எங்கே இருக்கிறாள் என்று தேடுவதற்காக. அப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று பக்கத்திலும் தேடி கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் எங்கேயும் சீதா பிராட்டியினுடைய அடையாளம் தென்படவில்லை. அப்போ இருக்கிறது ஒரே ஒரு இடம் மட்டும்தான், ஒரு பகுதி, அது தெற்கு பக்கம். அங்க போறதுக்கு ஆஞ்சநேயருடைய உதவியை கேட்கிறார்கள் ஜாம்பவான், அங்கதன் இவங்கெல்லாம். அப்போ ஆஞ்சநேயர் கேட்கிறாராம், என்னால முடியுமா, இது எவ்வளவு பெரிய வேலை, நான் தனி ஒரு ஆளா போயிட்டு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா நாம இலங்கையை அடையணும்னு சொன்னாக்கா அங்க நூறு யோஜனை தூரம் உள்ள கடலை கடக்க வேண்டும். இது தனி மனிதனால் ஆகக்கூடியதா? ராமர் கூட பாருங்க, சேது பாலம் கட்டி தான் இலங்கைக்கு போயிட்டு ராவணனை கொன்று விட்டு வந்தார். ஆனால் ஆஞ்சநேய மகாபிரபு என்ன பண்றாரு, பறந்து போய் அல்லவா கண்டுபிடித்தார் சீதா பிராட்டியை. இந்த அருமையான கதையை சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு பகுதி தானே சுந்தரகாண்டம்.
இவ்வளவு அருமையை நாம ஏன் சொல்லணும்? ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கால் பாத தூசிப்பட்டு அகலிகைக்கே சாப விமோச்சனம் கிடைக்கிறது. ஆனா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரு கஷ்டம்னா, ஒரு சோதனை என்று சொன்னால் அதை யார் முறியடித்தார்கள்? ஆஞ்சநேய மகாபிரபு அல்லவா? அவருடைய இந்த பணியை சொல்லும் அற்புதமான ஒரு உன்னதமான ஒரு பகுதி தான் இந்த சுந்தரகாண்டம். இதை பாராயணம் செய்தால் நமக்கு நம்முடைய அனைத்து விதமான விருப்பங்களும் நினை நிறைவேறும். இதைத்தான் நாம பார்க்க போகிறோம். அதற்கான முன்னுரை தான் இந்த ஒரு பதிவு. இப்ப நாம இது வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்காக ஆஞ்சநேய மகாபிரபு கடலை தாண்டி எப்படி புறப்பட போகிறார் அப்படின்னு நாம பார்க்க போகிறோம். இந்த சுந்தரகாண்டத்துல பதினான்கு படலங்கள் இருக்கின்றன. கடல் தாவு படலம், ஊர்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், போழிர்த்த படலம், கிங்கரர் வதைப்படலம், சம்புமாலி வதைப்படலம், பஞ்சசேனாதிபதிகள் வ வதைப்படலம், அக்ககுமாரன் வதைப்படலம், பாசப்படலம், பிணிவீட்டு படலம், இலங்கை எரியூட்டு படலம், ராமன் திருவடி தொழுத படலம். இந்த பதினான்கு படலங்களை பற்றி நாம் பின்வரும் அத்தியாயங்களில் பார்க்க இருக்கிறோம். அவரை நாம் நாமஸ்மரணில் ஈடுபடுவோமாக. ஜெய் ஸ்ரீராம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.